வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்கள் வகுப்பு வாரியம் என்ற ஒரு அமைப்பை வைத்துக்கொண்டு அரசு நிலங்கள் மட்டுமின்றி தனியார் நிலங்களையும் தங்களது கட்டுப்பாட்டுக்குள் சட்ட விரோதமாக கொண்டு வந்து விடுகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திருச்சி மாவட்டத்தில் உள்ள 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு இந்து கோயிலை கூட தங்களது வகுப்பு வாரிய நிலம் என்று சர்ச்சையை ஏற்படுத்தினார்கள். அது அங்குள்ள மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. வகுப்பு வாரியம் என்ற ஒரு இஸ்லாமிய அமைப்புக்குள் இந்து கோவில் எப்படி போனது என்று சர்ச்சைகள் வெடித்ததை அடுத்து திருச்சி மாவட்ட கலெக்டர் அது குறித்து நடவடிக்கை எடுத்தார். அதன் பிறகு அந்த சர்ச்சை அடங்கியது. அதே போன்று அங்குள்ள விவசாயிகளின் நிலமும் வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமானது என்று சொல்ல அவற்றையும் மீட்டெடுத்தார்கள். அந்த அளவுக்கு கொஞ்சம் கண் அசந்தால் இவர்கள் மற்றவர்களின் சொத்துக்கள் அனைத்தையும் வகுப்பு வாரியத்துக்குள் கொண்டு வந்து விடுகிறார்கள். அந்த அளவுக்கு இந்தியா முழுக்க இந்த வகுப்பு வாரியம் பகல் கொலை நடத்தி வருகிறது. அதன் காரணமாக இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக தற்போது மத்திய பாஜக அரசு வகுப்பு வாரிய மசோதாவில் திருத்தம் கொண்டு வந்துள்ளது. இந்த மசோதாவுக்கு பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவில் உள்ள 14 உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் 11 பேர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் இன்று வகுப்பு வாரிய வரைவு மசோதாவுக்கு பார்லிமெண்ட் கூட்டுக்குழு ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இதற்கு எதிராக காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகள் தெரிவித்த அனைத்து கருத்துகளும் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இனிமேல் இந்த வகுப்பு வாரிய சொத்துக்களை நிர்வாகம் செய்வதில் வெளிப்படைத்தன்மை கொண்டு வர வேண்டும் என்பதே இதன் முக்கிய நோக்கமாகும். இத்தனை காலமும் முஸ்லிம்களுக்கு தானமாக கொடுக்கும் சொத்துக்கள் மட்டுமே இதில் பராமரிக்கப்பட்டு வருகிறது என்று அவர்கள் கூறி வந்த போதும் இவர்களால் ஏராளமானவர்கள் தங்களது சொத்துக்களை இழந்திருக்கிறார்கள். அந்த சொத்துக்களை உடனுக்குடன் இவர்கள் தங்கள் வசம் கைப்பற்றி பின்னணியில் உள்ள அனைத்து ஆதாரங்களையும் மறைத்து விடுகிறார்கள். அதன் காரணமாகவே இந்த வகுப்பு வாரியத்தால் யாரும் பாதிக்கப்படக்கூடாது என்ற நோக்கத்தில் இந்த வகுப்பு வாரியத்தில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார்கள். ஆனால் இந்த நேரத்தில் காங்கிரஸை விட திமுகவினர் தான் வகுப்பு வாரியத்தை பாஜக அரசு ஏமாற்றிவிட்டது போலவும் அவர்களின் சொத்துக்களை எல்லாம் அபகரிக்க திட்டமிடுவது போலவும் கொந்தளித்து வருகிறார்கள். குறிப்பாக திமுகவின் ஆ ராசா, அப்துல்லா எம்பிக்கள் அளித்துள்ள பேட்டியில் 1995ஆம் ஆண்டு முதல் 2013ஆம் ஆண்டு வரை வகுப்பு வாரியத்துக்காக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தங்களை குறிவைத்து இந்த மசோதாவை பாஜக கொண்டு வந்துள்ளது. இது திருட்டுத்தனமான நடவடிக்கை என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்க முயற்சிக்கிறார்கள்.
இதை நேரடியாக செய்தால் இவர்கள் திருட்டுத்தனம் செய்கிறார்கள் என்று மற்றவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள் என்பதற்காக அதற்கென்று திருத்தப்பட்ட மசோதா ஒன்றை கொண்டு வந்து முயற்சி செய்கிறார்கள். குறிப்பாக பாஜக அரசு கொண்டு வந்துள்ள இந்த சட்ட திருத்தத்தால் இஸ்லாமியர்களின் வக்பு வாரிய சொத்துக்கள் 40 முதல் 50% வரை அரசாங்கத்திற்கு போய்விடும். இதன் மூலம் இந்தியா முழுக்க உள்ள பல பெருநகரங்களில் உள்ள வக்பு வாரியத்தின் பல லட்சம் கோடி மதிப்பிலான சொத்துக்கள் அரசுடைமை ஆக்கப்பட்டுவிடும். இதை திட்டமிட்டு மத்திய பாஜக அரசு செய்திருக்கிறது என்று கூறியுள்ள திமுக எம்பிகள், இது சம்பந்தமாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் ஆலோசனை நடத்திவிட்டு நாங்கள் திமுக சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வோம். இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் அதை திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்து கொண்டு பொறுமையாக இருக்காது. இஸ்லாமியர்களின் உரிமைகளை எப்பாடுபட்டேனும் நாங்கள் மீட்டு கொடுப்போம் என்றும் ஆ ராசா ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்கிறார். ஆனால் இந்த மசோதா குறித்து பாஜக வெளியிட்டுள்ள செய்தியில், வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா என்பது மத்திய பாஜக அரசின் கொள்கை முடிவாகும். ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதால் அதை தடுப்பதற்காக எடுக்கப்பட்ட முடிவாகும். அதோடு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டத்துக்கு நீதிமன்றம் ஒரு நாளும் தடைபட முடியாது. அதனால் இதற்கு எதிராக யார் எத்தனை நீதிமன்றங்களுக்கு சென்றாலும் எங்களுக்கு கவலை இல்லை. இந்த சட்ட திருத்த மசோதாவை இனிமேல் யாரும் எதுவும் செய்ய முடியாது என்று அதிரடியாக தெரிவித்துள்ளார்கள். அடுத்த செய்தி, அந்த வீடியோவை பார்த்தால் நெஞ்சு பதறுகிறது. annamalai அதிர்ச்சி பதிவு. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நம்பர் 1 திராவிட மாடல் ஆட்சி என்று மு.க. ஸ்டாலின் சொல்கிறார். ஆனால் நாடு முழுக்க பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்திற்கு பிறகு சென்னை அண்ணா நகரில் 10 வயது மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டார். இதுபோன்று நாடு முழுக்க பல சம்பவங்கள் அரங்கேற்றமாகி வருகிறது. என்றாலும் இந்த சம்பவங்களில் திமுக புலிகளிடம் பெற்றிருப்பதால் அது குறித்து காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் கிடப்பில் போட்டு விடுகிறார்கள். இந்த நிலையில்தான் சென்னையில் உள்ள ஈசிஆர் சாலையிலும் தற்போது ஒரு சம்பவம் நடைபெற்றுள்ளது. இது குறித்து தமிழக பாஜக தலைவர் annamalai வெளியிட்டுள்ள செய்தியில், சென்னையில் உள்ள ஈசிஆரில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. அதுவும் திமுக கட்சியின் கொடிகட்டிய காரில் பெண்களை துரத்துகிறார்கள். அந்த அளவுக்கு திமுக ரவுடிகளின் ஆதிக்கம் அதிகரித்துவிட்டது. அந்த வீடியோவை பார்க்கும்போது நெஞ்சே பதறுகிறது. இப்படி தமிழ்நாடு முழுக்க பெண்களுக்கு எதிரான ஏகப்பட்ட சம்பவங்கள் நடைபெற்ற போதும் மு.க. ஸ்டாலின் அதற்கெதிராக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதில்லை. ஆனால் இவர்களோ இது போன்ற வீடியோக்களை செய்தியாளர்கள் வெளியிட்டால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறார்கள், அவர்களை அச்சுறுத்துகிறார்கள். இப்படி காவல்துறை செயல்பட்டால் பொதுவெளியில் நடக்கும் அராஜகங்களை மீடியாக்கள் வெளியில் கொண்டு வர மாட்டார்கள். அதனால் மீடியா நிருபர்களின் செல்போன்களை பறிமுதல் செய்து சோதனை நடத்துவதை விட்டுவிட வேண்டும் என்று கூறியிருக்கும் பாஜக தலைவர் annamalai, அரிட்டாப்பட்டியில் மு.க. ஸ்டாலினுக்கு நடந்த பாராட்டு விழாவில் விவசாயிகள் கலந்து கொண்டதாக கூறியிருந்தார்கள். ஆனால் அதில் கலந்து கொள்ள வந்திருந்தவர்களுக்கு தலா 300 ரூபாய் கொடுத்து அழைத்து வந்திருக்கிறார் அமைச்சர் மூர்த்தி. ஆனால் நாளைய மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியுடன் நான் அங்கு செல்கிறேன். அப்போது மக்கள் தானாக வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள போகிறார்கள். டங்ஸ்டன் சுரங்கம் ஏலத்தை ரத்து செய்த மத்திய அமைச்சருக்கு அங்குள்ள மக்கள் உண்மையான பாராட்டு விழா நடத்தப் போகிறார்கள். பாராட்டு விழா என்றால் மக்கள் தாமாக முன்வந்து அதில் பங்கேற்று மனதார வாழ்த்த வேண்டும். 300 ரூபாய் கொடுத்து அழைத்து வந்து தங்களை தாங்களே வாழ்த்தி பேசிக்கொண்டு வருவது பாராட்டு விழா அல்ல என்பதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புரிந்து கொள்ள வேண்டும் என்று மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு அதிர்ச்சி அட்டாக் கொடுத்துள்ளார் annamalai. இந்த நிலையில் சென்னையில் உள்ள ஈசிஆர் சாலையில் சில பெண்கள் காரில் சென்று கொண்டிருந்த போது அந்த காரை மறித்து சில இளைஞர்கள் ரகளையில் ஈடுபட்டுள்ள விவகாரத்தில் சில புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்து ஊடகங்கள் காவல்துறையை அணுகி விசாரித்த போது அந்த பெண்கள் சென்ற கார் திமுக புள்ளியின் வாகனத்தில் இடித்துவிட்டு சென்றதால் அவர்கள் பிரச்சனை செய்திருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் சம்பந்தப்பட்ட பெண்களை தொடர்பு கொண்டு விசாரித்த போது, நாங்கள் அவர்கள் கார் மீது இடிக்கவில்லை, எங்களுக்கு பின்னால் வந்து கொண்டிருந்தவர்கள் திடீரென்று எங்களது காரை முந்தி சென்று சாலையின் குறுக்கே நின்று விட்டார்கள். காருக்குள் பெண்கள் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டே அவர்கள் இந்த காரியத்தை செய்தார்கள். அதன் காரணமாகவே அவர்களிடமிருந்து தப்பித்து நாங்கள் காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளித்தோம். அதோடு அங்கு நடந்த சில விஷயங்களை நாங்கள் காவல்துறையிடம் கூறியிருக்கிறோம். அதை அவர்கள் வெளியில் சொல்லக்கூடாது என்று கூறியுள்ளார்கள். அதனால் அங்கு நடந்தது எங்களால் எதுவும் சொல்ல முடியாது. மேலும் அங்கு என்ன நடந்தது என்பதை அங்கிருக்கும் சிசிடிவி கேமராவில் பார்த்தாலே தெரிந்துவிடும் என்று கூறியுள்ளார்கள். இப்படி மக்கள் நடமாட்டம் உள்ள சாலையில் காரில் சென்ற பெண்களின் காரை திமுகவினர் மறித்து ரகளை செய்தது பொதுமக்கள் மத்தியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
நண்பர்களே, மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இஸ்லாமியர்களின் வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக கொடிபிடித்து வரும் திமுக உச்சநீதிமன்றத்துக்கு செல்லப்போவதாக எடுத்துள்ள முடிவு மற்றும் அரிட்டாப்பட்டியில் தனக்கு மக்கள் பாராட்டு விழா நடத்தியதாக கூறிய மு.க. ஸ்டாலின் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு ஒவ்வொருவருக்கும் 300 ரூபாய் கொடுத்து அழைத்து வர வைத்திருக்கிறார் என்ற ரகசியத்தை பாஜக தலைவர் annamalai அவுட் பண்ணி அதிர்ச்சி கொடுத்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.